මම සතුටු වෙනවා මේ ටීවී සරත් අයියාට මම අද කතා කරා දෙදාස් හාරසිය හතළිස් පහ ගේ දෙනවා කිව්වා. ඇත්තටම සතුටුයි. කැන්ටින් එකකින් අපිත් කතා කරා. මේක දැන් ඔයා දුන්නාට අපි D C C chairman එක හරියටම කරන්න ඕනේ. මේ කවුද සාක්‍ය දීවර ඇමති. අවුරුද්දක් මං ඕගොල්ලොත් එක්ක රණ්ඩු වෙනවා මේ නිසා.
හරි අර්ජුන මන්ත්‍රීතුමා, හරි.
අනිවාර්යෙන් රණ්ඩු වෙනවා. ඒ දෙදාස් හාරසිය හතළිස් පහ හැදුවොත්.
හරි. හරි අර්ජුන මන්ත්‍රීතුමා,
நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினோராம் தேதி பாராளுமன்றத்தில் இப்போ உள்ளுக்குள்ள எங்களுடைய பட்ஜெட் தொடர்பான விவாதங்கள் நடந்து கொண்டிருக்குது. இப்போது பின்னேரம் ஐந்து மணி ஆறுது. ஆறு மணிக்கு இன்றைய தினம் வேறொரு ஊழல் தொடர்பாக கதைப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஒரு விடயம் ஒன்றை நான் உங்களுக்கு இன்றைய நடந்த டிபி சரத் என்பவரோட ஒரு பிரதி அமைச்சரோட இன்றைக்கு நடந்த ஒரு சண்டை தொடர்பாக தமிழாக்கம் உண்டு உங்களுக்கு போடுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். ஸோ நீங்கள் அந்த தமிழாக்க இப்போ பார்க்கலாம். ஸோ அது என்ன தொடர்பானன்னு சொன்னால், இந்த அதாவது மீள் கட்டுமானம் அமைச்சு நினைக்கிறேன். வடிவாக தெரியலை, தெரியாட்டு தெரியான்னு சொல்லிடணும். போய் எல்லா அமைச்சிட்ட பேரையும் பாடமாக்கி கொண்டு நிற்கலாது. அதில் இந்த முறை வடக்கு மாகாணத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு வீடுகளுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா படி, ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு வீடுகளுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா படி தருவதாக இந்த பட்ஜெட்டில் சொல்லப்படு சொல்லப்பட்டிருக்கிறது. இனி அதில் வார காசுகளை எங்களுடைய ஜிஏ பிரதீபன், ஜிஏ முரளிதரன் வடக்கு மாகாணத்துக்கு என்றால் வடக்கு கிழக்கு மொத்தமாக நினைக்கிறேன். ஸோ வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்துக்கு எவ்வளவு என்று நான் பார்க்க வேண்டியிருக்கும், கிளிநொச்சிக்கு எவ்வளோ பார்க்க வேண்டியிருக்கும், மன்னாருக்கு எவ்வளோ பார்க்க வேண்டியிருக்கும், முல்லைத்தீவுக்கு எவ்வளோ பார்க்க வேண்டியிருக்கும், வவுனியாவுக்கு எவ்வளோ பார்க்க வேண்டியிருக்கும், எத்தனை வீடுகளை நம்ம கட்ட வேண்டியிருக்கும், எத்தனை வீடுகள் அந்த தரவுகளை எடுக்க வேண்டியிருக்கும் ஜிஎம்ஆரோட கதைச்சு. ஸோ நான் அவற்றை கதைச்சு எடுப்பேன், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ உண்மையாக ஒரு எதிர்கட்சியாக என்னுடைய வேலை என்னென்றால், இதுதான் என்னுடைய வேலை. இவங்களை காசு ஒதுக்க பண்ணுறது, பிறகு அந்த காசை எங்களோட மக்களுக்கு சரியாக பயன்படுத்துகிறார்களான்னு பார்க்கறது. பயன்படுத்தலை என்றால் இவர் இவர்களுக்கு நோண்டி, பயன்படுத்தப்பட்டால் அது எனக்கு லாபம். ஸோ அதுதான் ஒரு எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினருடைய வேலை. அதை விட்டுட்டு சும்மா நாங்கள் என்ன செய்யறது, சும்மா தேசியத்தை கொண்டு வா, அதை கொண்டு வா, அதெல்லாம் அடிபட்டு எடுக்க வேண்டியது. அதை அடிபட்டு எடுக்க வேண்டிய உணர்ச்சி பூர்வமான தலைமைகளை நாங்கள் இழந்து நிற்கிறோம். இப்போது மக்களுக்கு இருக்கிறதுக்கு பிரச்சனை இருக்குது, வாழ்கிறதுக்கு பிரச்சனை இருக்குது, சுகாதார பிரச்சனை இருக்குது, சாப்பிட்றதுக்கு பிரச்சனை இருக்குது, பயணிக்கிற பிரச்சனை, அடிப்படை பிரச்சனைகள் கணக்கே இருக்கிறது. ஸோ அது தொடர்பாகத்தான் நாங்கள் இப்போது கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். ஸோ இதில் ஆரம்பத்தில் இவர் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் த தன்னுடைய அமைச்சுக்கு கீழே எந்தெந்த இடங்களில் எத்தனை ஆயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவர் ஒவ்வொரு ஒரு இடங்களாக சொல்லி கொண்டு வருவார். அது பிறகு நான் முன்னால் இருந்தேன். நான் அப்போது நான் அவர்கிட்ட கேட்பேன், டிபி சரத் ஐயா අපි කතා කරා මේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ ඒවා කැන්ටින් ඇතුලේ ඒවා මොකද්ද කියලා. සෝ අර්චුනා රාමනාഥන් பதில் சொல்றேன்னு போட்டு அவர் சொல்லுவார் என்றால், இப்போ எதிர் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் வேலை செய்ய பண்ணணும். தாரமண்டு சொல்ற காசு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு வீட்டுக்கும் காசு வருமாண்டா அது வருமண்டு இல்லை. அதே நீ எங்கண்ட அமைச்சர் சந்திரசேகர் அதை வேண்டி எடுக்கணும், அவருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கணும், அவரோட அடிபடணும். அப்படி கணக்க பிரச்சனை இருக்கு. ஸோ பாராளுமன்றத்தில் இருந்து என்ன செய்கிறார், எங்களுக்கு இவரால் என்ன பிரயோசனம் பண்ணுறதுக்கு ஆக்களுக்கு வந்து இந்த வீடியோவை யாராவது ஒரு ஆள் போட்டு காட்டும் முயலும் என்றால், இப்போது அந்த ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு வீடுகளையும் பதினஞ்சு லட்சம் ரூபா படி சனத்துக்கு வேண்டி கொடுக்கணும். அது சரியான முறையில் வேண்டி கொடுக்கணும். ஜி ஏ பிரதீபன், ஜி ஏ முரளிதரன் தங்களுக்கு விரும்பினாக்களுக்கு கொடுக்க இயலாது. அப்போ என்ன அடிப்படையில் அவர்கள் தேர்வு செய்கிறார்கள டிசிசி மீட்டிங்கில் ஒப்சர்வ் பண்ணணும், அங்கே அடிபடணும், பிரச்சனை படணும். ஸோ இதுதான் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வேலை. தனியே தேசியம். இப்போ மாவீரர் தினத்துக்கு அடிபட போகிறாங்க பாருங்க. மாவீரர் தினத்துக்கு இப்போவே அடிபாடு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். அந்த திலீபன்ற இடம் யாரு கண்டு பிரச்சனை வந்துட்டு தமிழரசு கட்சிக்கும் மற்ற கட்சி எது எங்களுடைய சைக்கிளுக்கும் தமிழரசு கட்சிக்கும் வந்து அந்த இது ஆற்று என்று சொல்லி இப்போ ஒரு அடிபாடு வந்துச்சு. சரிதானே? அது ஆற்று, அது ஆற்று, அது ஆற்று என்று அந்த இடம் ஆற்று என்று அதுதான் இவர்களுடைய வேலை. நான் ஒன்றும் மாவீர தினம் கொண்டாடுவேன் அல்லது வந்து தமிழீழத்தை பெற்றுக் கொடுப்பேன் என்று அரசியலுக்கு வந்தவன் இல்லை. அது என்னுடைய கனவடா, அது நான் கட்டாயம் செய்வேன், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் அதுக்கு முதல் சனம் உயிரோடு இருக்கணும், சாப்பிடணும், பிள்ளைகள் படிக்கணும், சுகாதாரம் இருக்கணும். ஸோ அடிப்படையில் பார்த்து கொண்டு அதுக்கு பிறகுதான் ரெண்டாவது மூன்றாவது மட்டம் மட்டங்களுக்கு என்னால் போகலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடிப்படையை பார்த்து கொள்ள வேண்டிய பாராளுமன்ற உறுப்பினர்களில் நீங்கள் என்ன முதலாவதாக வச்சிருக்கிறீங்கன்னும் எனக்கு நன்றாக தெரியும். வைத்தியசாலை ஊழல்கள் இப்போ கொஞ்ச நேரத்தில் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் நடந்த ஊழல் தொடர்பாக நான் கதைக்க போகிறேன். ஸோ நான் இதுவரை என்ன செய்திருக்கிறேன்றாக்களுக்கு இந்த வீடியோ ஒரு இதாக இருக்கும். இப்போ எல்லா நேரமும் ஆளுங்கட்சியோட அடிபடையிலாது சொல்லி கேட்காத மனுஷருக்கு பேசலாம். பிமல் ரத்நாயக போன்றவர்களோட அடிபடலாம். டிபி சரத் போன்றவர்களோட அண்ணன் ஏன் இப்படி ஏன் இப்படி செய்கிறீங்க, எங்களுக்கு வடக்கு மாகாணம் உங்களுக்கு என்ன செஞ்சேன்னு சொல்லி அவர்களோட கதைச்சு பார்க்கலாம். ஏன் நாங்கள் வடக்கு மாகாணத்தில் நீங்களே தான் இல்லைடா நாங்கள்லாம் ஒதுக்கி இருக்கிறோம். ஆ ஒதுக்கின கதை எல்லாமே இல்லை, ஒதுக்கின எல்லாம் சும்மா பேக்காட்டு. போன முறை ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கினீங்க, என்ன நடந்தது? ஒன்றுமே நடக்கல. அது உங்களோட பிழை இல்லை, நீங்கள் ஒதுக்குறீங்க, அரசாங்கம் ஒதுக்குது. இங்கே வடக்கு மாகாணத்தில் இருக்கிறார்கள், வடக்கு மாகாணத்தில் டிசிசி மீட்டிங்கில் இருக்கிறார்கள், கடர்கள் என்ன செய்கிறாங்க? ஒழுங்கா வேலை இல்லை. இப்போ போன முறை ஐயாயிரம் மில்லியன் வந்தேன்டா வடக்கு மாகாணத்துக்கு ஆயிரம் மில்லியன் வந்தேன்டா, கிளிநொச்சிக்கு ஆயிரம் மில்லியன் வந்தேன்டா, முரளிதரனும் பிரதீபனும் அந்த ஆயிரம் மில்லியனை பாவிச்சு போட்டு சொல்லியிருக்கணும். நான் பாவிச்சிட்ட மாட்டேன். இன்றைக்கு அடிபட்டிருப்பேன். இன்றைக்கு ஆயிரம் மில்லியனை என்னத்தை காணுமாட்டு? ஆயிரம் மில்லியனை பாவிக்காம அதில் நூறு மில்லியனை பாவிச்சு போட்டு போய் நான் என்னத்துக்கு அடிபடுறது? ஸோ ஜிஏ இருக்கிறதா இருந்தால் தயவு செய்து வேலை செய்ய பாருங்க. எனக்கு என்ன கோபம் உங்களோட? யார் நீங்கள்? நான் உங்களை உங்களை எனக்கு தெரியுமா? எனக்கு உங்களை தெரியுமா? நாளைக்கு நான் பாராளுமன்ற உறுப்பினராக போன பிறகு சாதாரண வைத்தியராக இருக்கீங்க, உங்களோட ஜிஏ இருக்கீங்களோ, உங்கள்கிட்ட வந்து ஒரு உதவி கேட்கல. அதை எனக்கு ஒரு அப்போ எனக்கு அப்படியெல்லாம் உங்கள்கிட்ட உதவியெல்லாம் கேட்கணும் பண்ணுறதுக்காக இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடாது. நீங்கள் தான் திங்க் பண்ணணும் உங்களோட சமூகத்துக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்றது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவான இதாக இருக்கும். இதில் டிபி சரத்தோட நான் இன்றைக்கு கதைச்ச விடயங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இதே மாதிரி நல்ல விடயங்களையும் பாராளுமன்றத்தில் கதைப்போம். பிச்சை போட்டால் பிச்சையையும் கதைப்போம். ஸோ அப்படி கதைக்கிறது ஏனெண்டா பிச்சை போட்டுக்கிறீங்கள் என்பதால் சுட்டி காட்டிக்க ஓகே வடக்கு மாநிலத்தை செய்யணும். ஏன் இப்போ வடக்கு மாநிலத்துக்கு முதலமைச்சரும் ஜனாதிபதியும் மாறி மாறி ஓடியறினம் ஒரு மாநிலங்களுக்கும் போறையில அங்கே யாரோ ஒருத்தன் இருக்கிறான்னு தான் அர்த்தம். ஏதோ அவர்களுக்கு அரசியல் பிசகுறான்னு அர்த்தம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாட்சனா. இதே பொறுங்க பொறுங்க பொறுங்க. இதே மாகாண சபையும் வந்தால் விரும்பியோ விரும்பாமலோ அரசாங்கம் அள்ளி அள்ளி வடக்கு மாகாண சபைக்கு போடும். ஏனென்றால் நான் சர்வதேச ரீதியில் போய் இவர்களுக்கு நெருக்குதலை கொடுப்பேன். வடக்கு மாநிலத்துக்கு ஒன்றும் செய்யல, நிதி ஒதுக்கல, வீடு இல்லை, தண்ணி இல்லை, அது இல்லை, இது இல்லைன்ற எல்லா பிரச்சனைகளையும் கொடுப்பேன். தண்ணிக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க ஆறு மில்லியன். இனி அதை பாவிக்கிறாங்களா? இல்லை. போன முறை பாவிச்சதா? இல்லை. களவெடுக்கிறாங்க. அஞ்சு தஸ் ஐம்பத்தெட்டு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காணாமல் போயிருக்கு. அதில் ஒரு கள்ள ப்ராஜெக்ட் உண்டு, ஏதோ ஒரு பேர் உண்டு. அதான் இன்றைக்கு கதைக்க போகிறேன், கதைப்போம். நன்றி, வணக்கம். This is doctor Ramanathan. இதுதான் என்னுடைய தொழில். வைத்திய தொழிலில் இருந்து இப்போது குளறி மக்களுக்கான தேவைகளை அரசாங்கத்தோட அடிபட்டு எடுத்து கொடுக்குற பாராளுமன்ற உறுப்பினராக மாற்றி இருக்கிறீர்கள். நன்றி.
ගමක් උදව් කරා, රට උදව් කරලා, ව්‍යාපාරික උදව් කරලා, වෙනත් රාජ්‍ය ආයතන උදව් කරලා තමයි ගෙවල් ටික හැදුවේ. අද ජාතික ව්‍යාපාරයක් බවට පත් වෙලා තියෙනවා ගෙවල් හදන එක. ජාතික ව්‍යාපාර මිනිස්සු උදව් කරනවා. අන්න එහෙම තමයි ගෙවල් තුන්දාහක් හැදුවේ අපි. හැබැයි දෙදහස් දහනවය දෙදහස් පහළොව දෙදහස් දහනවය ආණ්ඩුව, ඔය කයිවාරු ගහන මහත්තයාගේ ආණ්ඩුවේ ගෙවල් හැට හතරදාස් හාරසිය හතක්, ගම්මාන දෙදහස් පන්සිය හැට දෙකක් තුල ගෙවල් හැට හතරදාස් හාරසිය හතක් හදනවා කියලා හදලා තියෙන්නේ ගෙවල් දාසය දාස් හත්සිය හතලිස් හතයි. මේ වගේ පදිංචි වෙලා ඉන්නේ සියයට විස්සකටත් වඩා අඩුයි. අනිත් ගෙවල් වල පදිංචි වෙලා නැහැ. අලි ගහන කැලවල් ඇතුලේ ගෙවල් හැදුවා. අලි වැටලා ඇතුලෙන් වනජීවී කලාපය ඇතුලේ ගෙවල් හදලා තියෙනවා. ඒ මිනිස්සුන්ට ජීවත් වෙන්න බෑ. වතුර ටික නෑ, පාර නෑ. වනාන්තර ඇතුලේ ගෙවල් හැදුවා. සියයට විස්සක් පදිංචි වෙලා නෑ. එහෙම කියලා තමයි ලංකාවේ ලොකුම සැලසුම් ශිල්පියා වගේ, කළමනාකරණ ශිල්පියා වගේ, ලංකාවේ මහා බුද්ධිමතා වගේ කතා කරන්නේ. අපිට හැම දිස්ත්‍රික්කයක් ඇතුළෙම ඔය කාල සීමාව ඇතුලේ හදපු ගෙවල් පිළිබඳව වාර්තාව දෙන්න පුළුවන්, ගිහිල්ලා පෙන්වන්න පුළුවන්. හැම ගමකටම ගියොත් ගෙවල් වල පදිංචි වෙලා නැහැ. ඇඟේ තරමට මොලේ තිබ්බනම් ඔහෙට ඔය වැඩේ වෙන්නේ නැහැ. බදුල්ලේ මිනිසුන්ට වැරදිලා එවපු එකක් මේක. ඇඟේ තරමට මොලේ තිබ්බනම් ඔක වෙන්නේ නැහැ.
නේද? ඒ නිසා මම ඊළඟට මේ අවුරුද්දේ මේ අවුරුද්දේ අපි මුදල් වෙන් කරලා තියෙනවා ගෙවල් හත්දාහක් හදන්න. මේ ගෙවල් හත්දාහ හදන්න ලක්ෂ දහය මුදල් ගෙවල් හත්දාහක් හදන්න අපි මුදල් වෙන් කරලා තියෙනවා. ඒ වගේම විවිධ වැඩසටහන් ඇතු වතු වතු ජනතාව සඳහා ඒකක දෙදාස් පන්සීයක් හදන්න බිලියන පහයි දශම හයක් වෙන් කරලා තියෙනවා. ඒ වගේම කොළඹ නගරයේ තදාසන්න ප්‍රදේශවල ජනාවාස ප්‍රතිස්ථානගත කිරීම සඳහා ගෙවල් පනස්දාහක් ඉදිරි අවුරුදු තුන ඇතුළත හදන්න බිලියන පහළොවක් මේ අවුරුද්දේ වෙන් කරලා තියෙනවා ගෙවල් තුන්දාහක. ඒ වගේම කොළඹ විවිධ තදාසන්න ප්‍රදේශවල ජීවත් වන අඩු ආදායම්ලාභී පුද්ගලයන් දැරිය හැකි පිරිවැයකට නිවාසයක් ලබා දීම සඳහා බිලියන හයයි දශම පහක් වෙන් කරලා තියෙනවා. ඒ වගේම ගැටුම් වලින් පීඩාවට පත්වෙච්ච අපේ අර්ජුනා මන්ත්‍රීතුමාලගේ උතුරු නැගෙනහිර ප්‍රදේශයේ ගෙවල් දෙදාස් හාරසිය හතලිස් පහක් හදන්න මිලියන බිලියන තුනයි දශම අටක් ගෙවල් වෙන් කරලා තියෙනවා. ගෙදරකට ලක්ෂ පහළොවක් දෙනවා. මේ ප්‍රදේශයේ ගෙදරකට ලක්ෂ දහයක් දුන්නට උතුරු නැගෙනහිර පහළොවක් දෙනවා අපි. හේතුව තමයි උතුරු නැගෙනහිර වියදම වැඩි. ඒ නිසා අපි ලක්ෂ පහළොව ගානේ ගෙවනවා. උතුරු නැගෙනහිර විතරක් ගෙවල් දෙදාස් දහ, දෙදාස් පහළොව, දෙදාස් දහනවය කාල සීමාව ඇතුලේ ගෙවල් පන්දාහකට ආසන්න ප්‍රමාණයකින් මිනිස්සු අයින් කරලා ඒ මිනිස්සුන්ට ටකරම් මඩු ගහලා දීලා අත්තිවාරම විතරක් දාලා තියෙනවා අර්ජුනා මන්ත්‍රීතුමා ගෙවල් හාරදාස් අටසීයකට ආසන්න. අද මේ මිනිස්සු අන්ත අසරණව දුක් විඳිනවා. ඒ මිනිස්සුන්ට ගෙයක් නෑ, දරුවෙක් හදාගන්න බෑ. පුංචි දරුවෝ. මම යාපන අද්දා ටීවී ගෙවල් සිය ගානක ඇවිද්දා.
ගරු ඇමතිතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් පමණයි තිබෙන්නේ.
ළමයි ගේ ඇතුලේ ජීවත් වෙන්න බෑ ළමයි. අන්න එහෙමයි එදා තිබ්බේ. දෙදාස් පහළොව දෙදාස් දහනවය වසර ඇතුළත ගෙවල් පන්දාහකට ආසන්න ප්‍රමාණයකට ඒ විදිහේ විපත විනාශයක් කළා.
இவர் வந்து டிபி சரத் என்று சொல்லப்படுகின்ற பிரதி அமைச்சர் ஒருவர். நான் இன்றைய தினம் வந்து வடக்கு மாகாணத்துக்கு இந்த பட்ஜெட்டில் வந்து ஒன்றும் சொல்லலை. இவரோட நேரடியாக உங்கள்ட போன முறை தந்த காசு அதில் பாவிக்கலைன்னு சொல்லி நேரடியாக அவரோட கேண்டீனில் பிரச்சனை பட்டு நான் கதைச்ச நான். அப்போது அவர் சொன்னவர், மற்ற அமைச்சர்மாரெல்லாம் தேவையில்லை, நானும் என்னுடைய அமைச்சு தொடர்பான விடயங்களில் நீயும் இப்படி தான் கேட்க ரோயாத் மமாய் மல்லா என்று சொல்லி இந்த வருடம் இந்த ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு வீடுகளுக்கான பதினஞ்சு லட்சம் ரூபா காசை முழுமையாக செலவழிக்கிறோம் என்று எனக்கு ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் ஒன்று தந்தவர். அதால் தான் துணிஞ்ச என்னுடைய பேரை பாவிச்சு கதைக்கிறார்.
තියෙනවා. ඒ ගෙවල් ඔක්කොම හදන්න ඕන. ගෙවල් එක්දාස් නවසිය ගාණක් අපි පහුගිය අවුරුද්දේ හදලා තියෙනවා. යාපනයේ, වවුනියාව, මන්නාරම ප්‍රදේශවල මේ අවුරුද්දේ අපි දාලා තියෙනවා ගෙවල් දෙදාස් හාරසිය හතලිස් පහකට මේ අවතන් වෙච්ච මිනිසුන් වෙනුවෙන් ගෙවල් හදලා දෙනවා. ඒ විතරක් නෙමෙයි, අපි මේ අවුරුදු තුන හතර සම්පූර්ණ කරනකොට යාපනයේ අර්ධද්වීපයේ අවතන් වෙච්ච සෑම මිනිස්සෙකුට සෑම පවුලකටම ගෙවල් හදලා අවසන් කරන්න කටයුතු කරනවා. අපි සෑම දිස්ත්‍රික්කයකම සෑම ජන කොටසක් පීඩාවට පත් වෙච්ච ජන කොටස් වල සුවිශේෂීභාවයන් පාදක කරගෙන මෙවර අයවැය මුදල් වෙන් කරලා තියෙන්නේ ජනාධිපතිතුමා. ඒ විතරක් නෙමෙයි, නිවාස සංවර්ධන අධිකාරිය විසින් ඉදි කරන ලද පැරණි නිවාස යෝජනා ක්‍රමවල ගොඩනැගිලි පොදු පහසුකම් හදන්න. ඒ කියන්නේ අවුරුදු තිහක් හතලිහක් හදපු නිවාසවල පොදු පහසුකම් හදන්නත් බිලියන දශම හයයි අටක් වියදම් කරන්න, ඒ කියන්නේ කෝටි මිලියන හයසිය අසූවක මුදලක් වෙන් කරලා තියෙනවා. ඒ නිසා මේ අයවැය නිවාස සංවර්ධන අමාත්‍යාංශය ඇතුලේ අපි ඉදිරිපත් කරලා තියෙන මේ අයවැය සම්පූර්ණම ගත්තොත් ගෙවල් විසිහත්දාහකට වඩා ඉදිකිරීම වෙනුවෙන් මුදල් වෙන් කරලා තියෙනවා. සාමාන්‍යයෙන් ගත්තොත් පහුගිය වසර වල සාපේක්ෂව ගත්තොත් ඔය අවුරුදු පහකට වගේ කාල පරිච්ඡේදය ඇතුලේ ගෙවල් හදලා නෑ දාස ගෙවල් විසිදාහ. අපි අවුරුද්දකට ගෙවල් විසිහත්දාහකට ආසන්නව කාලේ විසිහත්දාහකට ආසන්නව හදන්න කටයුතු කරලා තියෙනවා.
ගරු ඇමතිතුමා කාලය අවසానයේ අවසන් කරන්න.
ඒ නිසා මේ අයවැය ලේඛනය තුල පොදු ජනතාවගේ
அதாவது இவருடைய அமைச்சிலே இந்த வருடத்துக்குள்ளே எத்தனை ஆயிரம் வீடுகள் இவர் கட்டப்போகிறார் என்பது தொடர்பான விளக்கங்களை அளித்துக் கொண்டிருக்கிறார்.
අවශ්‍යතාවයන් වෙනුවෙන් පොදු ජන අවශ්‍යතාවයන් වෙනුවෙන් අයවැය ලේඛනයේ මුදල් වෙන් කරන්න කටයුතු කරලා තියෙනවා. විපක්ෂය හුවා දක්වන්න හැදුවා ජනාධිපතිතුමාගේ වැය ශීර්ෂය සියයට තිස් පහකින් වෙන් කරලා තියෙනවා ඒ වැය ශීර්ෂයට කියලා. හැබැයි මේ ආණ්ඩුවේ ඉදිරි අවුරුදු හතර තුළ ප්‍රධාන ව්‍යාපෘති තුනක් පිළිබඳව අපි සාකච්ඡා කරනවා. එකක් ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහන, ඊළඟට ඩිජිටල් ආර්ථිකය, ඊළඟට ග්‍රාමීය ජනතාවගේ ආර්ථිකය නැංවීමේ ප්‍රජාශක්ති වැඩපිළිවෙල. ඒකේ ප්‍රධාන එකක් තමයි ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහන. අන්න ඒක ජනාධිපති වැය ශීර්ෂය ඇතුලේ තමයි, ඒ ඒ අමාත්‍යාංශය ඇතුලේ තමයි වියදම් වෙන්නේ.
අවසන් කරන්න ගරු ඇමතිතුමා.
ඒකයි ඒ වියදමක් වැඩිපුර පෙන්වමින් තියෙන්නේ.
අවසන් කරන්න ඇමතිතුමා.
අවසාන වශයෙන් මට කියන්න තියෙන්නේ මේ අයවැය පොදු ජනතාව වෙනුවෙන් සකස් කරන ලද ග්‍රාමීය ජනයාගේ ආර්ථිකයේ නැංවීම සඳහා සකස් කරන ලද අයවැයක්.
අවසන් කරන්න ගරු ඇමතිතුමා.
ඒ නිසා තමයි අද විපක්ෂයට හාන්සි වෙන්න සිද්ධ වෙලා තියෙන්නේ. තර්කයක් ගොඩනගා ගන්න බැරි වෙලා තියෙන්නේ. විපක්ෂය හාන්සි වෙලා තියෙන්නේ ඕකයි.
අවසන් කරන්න.
ඒ නිසා මේ අයවැය ක්‍රියාත්මක කරනකන් පොඩ්ඩක් ඉන්න. ඊළඟ අයවැය වෙනකොට හාන්සි වෙන්න නෙමෙයි එන්නේ, රෝද පුටුවේ නෙමෙයි එන්නේ, ගිලන් ඇඳක එන්න වෙන්නේ විපක්ෂයට ඊළඟ අයවැය වෙනකොට.
අවසන් කරන්න ගරු ඇමතිතුමා.
පොයින්ට් එක පොයින්ට් එක.
මගේ නම සටහන් කරා. ඇත්තටම මම සතුටු වෙනවා මේ ටීවී සරත් අයියාට මම අද කතා කරා. දෙදාස් හාරසිය හතළිස් පහ ගේ දෙනවා කිව්වා. ඇත්තටම සතුටුයි. කැන්ටින් එකකින් අපිත් කතා කරා. මේක දැන් ඔයා දුන්නාට අපි D C C chairman එක හරියටම කරන්න ඕනේ මේ කවුද සාක්‍ය දීවර ඇමති. අවුරුද්දක් මං ඕගොල්ලොත් එක්ක රණ්ඩු වෙනවා මේ නිසා.
හරි අර්ජුන මන්ත්‍රීතුමා, හරි.
අනිවාර්යෙන් රණ්ඩු වෙනවා. ඒ දෙදාස් හාරසිය හතළිස් පහ හැදුවොත්.
හරි. හරි අර්ජුන මන්ත්‍රීතුමා, අදහස් පළ කරන වෙලාවක් නෙවෙයි. ගරු හේෂා විතාන ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි දොළහක කාලයක් තිබෙනවා.
இதிலே சொல்லுகிறேன், என்னுடைய பேர் பாவிச்சிருந்தபடியால் எனக்கு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுக்கக்கூடிய முடிந்தது. நான் உண்மையாகவே சந்தோஷப்படுகிறேன். ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு வீடுகளுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா படி நீங்கள் தருவதாக ஒத்துக்கொண்டிருக்கிறீர்கள். போன முறை இப்படித்தான் ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் தந்தீர்கள். எங்களுக்கு பாதை கட்டுவதற்கு ஒன்றுமே வரவில்லை. ஸோ இப்போது எனக்கு நல்ல அனுபவம் இருக்கிறது. டிசிசி மீட்டிங்கிலே படுமோசமான இவர்களுடைய கழுத்தை அமர்த்தி பிடிக்கணும்ன்றது விளங்கி இருக்கிறது. ஸோ இவர்கள் நான் இருக்கிறேன் சண்டை பிடிக்கிறேன் என்பதற்காக ஏதோ ஒன்றை வடக்கு நோக்கி போடும்போது அதை பாவிக்காமல் விடுவதுதான் எங்களுடைய பிழை. ஆகவே நான் சொல்றேன், இந்த ஒரு வருடமாக உங்களோட சண்டை இருக்கும், அதில் எத்தனை வீதம் நீங்கள் எத்தனை பேருக்கு காசு கொடுத்திருக்கிறீர்கள் என்பது தொடர்பாக ஒரு பெரிய சண்டை இருக்கும். டிவி சரத் ஐயா அவர்களே, நான் உங்களோட கேண்டீனில் இதை பற்றி கதைச்சிருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறேன்.
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா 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 அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதி நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது.
தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கை ஒரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா.
சண்டை பிடிச்சி மட்டுமல்ல, மிகவும் தெளிவாக
சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.
படுகொலை உங்கள் சார்பாக.